ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். கனகராஜ், சங்ககிரி, சேலம் மாவட்டம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆம்பிளிஃபையர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5.1 ஆம்பிளிஃபையர். இது வந்து நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்தவர் பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் தான். இவர் வந்து தேனி ஜக்கல்பட்டி அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். இவர் வந்து இந்த அண்ணன் வந்து டிரைவராக இருக்கார். இங்கே நம்ம சங்ககிரிக்கு பக்கத்தில் இருக்கிற IOC tanker lorry, அதில் வந்து அவர் வந்து டிரைவராக இருக்கார். அவர் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஆம்ப் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாரு. அவர் கேட்டது வந்து லெஃப்ட் ரைட்டு வந்து 8 இன்ச்சு, சரௌண்டும் 8 இன்ச்சு, சப்வூஃபர் வந்து 12 இன்ச்சு போடுற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பேனல் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து டிசைனாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து இந்த பேனல் டிசைன் வந்து அவருக்கு அனுப்பினோம். அவர் வந்து இதே டிசைன் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்புறம் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த ஆம்பில் நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த ஆம்பு பார்த்திங்க அப்படின்னா JBL 1500ன்னு நினைக்கிறேன். சப் வச்சுருக்காரு, டியூபு. அதுக்கு வந்து மேட்ச் பண்ணி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அப்போது நம்ம அதுக்கு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்க அப்படின்னா நான் இதில் வந்து 28 0 28 10 ஆம்பியர் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சப்புக்கான பவர் ஆம்ப் அப்படின்னா நம்ம KMSோட 4 ஃபெட்டு பிரிட்ஜு மோனோ வந்து நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். 4 ஃபெட்டு பிரிட்ஜு மோனோ அது வந்து எப்படி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 ஃபெட்டு ஸ்டீரியோ போர்டு, அதை வந்து நம்ம KMSோட பிரிட்ஜு பஃபர் வச்சு பிரிட்ஜ் பண்ணேன். So KMS bridge buffer result வந்து வேறு லெவல். இது யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும் பிரிட்ஜ் பஃபரோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. இதில் வந்து பிரிட்ஜ் பஃபருக்கான வீடியோ பார்த்திங்கன்னா நான் இன்னும் போடல அப்படின்னு நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவிலே நான் வந்து அது சம்மந்தமாக நிறைய சொல்லியிருந்தேன். அது இல்லாமல் இப்போது நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வீடியோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால என்னால் எதுவுமே பண்ண முடியல, வீடியோ பண்ண முடியல. அந்த பிரிட்ஜ் பஃபர் பற்றி யூனிடெக் தமிழ் சேனலில் தெளிவாக போட்டிருக்காரு. ஸோ பார்த்துருப்பீங்க, அப்படி பார்க்காதவங்க அங்கே கூட பார்க்கலாம். அந்த யூனிடெக் தமிழ் சேனலுக்கு நான் வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து நான் பண்ணுறதுக்கு முன்னே அது வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. அவருக்கு வந்து நான் அவருடைய பேர் கூட எனக்கு தெரியாது, பட் அவருக்கு நான் வந்து ஒரு நன்றி சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆம்பு பார்த்திங்க அப்படின்னா லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து நான் வந்து 7294 வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இவ்வளோ நாளில் இப்போ தான் வந்து 7294 நான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லுவேன். சூப்பராக இருக்குது. ஏன்னா அதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு வந்து இல்லை, நம்ம வேறு வேறு மாதிரி பண்ணிகிட்டு இருந்ததுனால சூப்பராக இருக்குது. கூடிய சீக்கிரம் 7294 5 சேனல் போர்டு நம்ம KMSல எதிர்பார்க்கலாம்.
இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட்டில் இந்த அக்ரிலிக் பேனல் ப்ளஸ் இந்த நாபெல்லாம் அப்படியே செட்டாகவே வாங்கிட்டோம். இந்த பேனல் நாபு எல்லாமே வந்து வழக்கமான ஆம்பிளிஃபையருக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த பேனல் வந்து இருக்குது. ஏன்னா இது நம்ம வந்து ரெடிமேட் பேனல் வாங்கணும். ஆனால் இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா FT003 Dolby DTS decoder வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டீகோடர் பார்த்திங்க அப்படின்னா பேக்கில் வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம்னா அதில் வந்து இன்புட் செலெக்ஷன் பார்த்திங்கன்னா பேக்கில் தான் அந்த சுவிட்ச் இருக்கும். ஸோ நம்ம ஒவ்வொரு தடவை ஏதாவது செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா பேக்கில் கை வச்சு செலக்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன். அப்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நான் வந்து பேக்கில் கை வச்சு அதை வந்து மாற்றாமல் இருக்கிற மாதிரி அந்த சுவிட்சில் வந்து ரெண்டு ஒயர் எடுத்து வந்து ஃப்ரண்ட்டில் அந்த சுவிட்சை வந்து நான் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து அவங்க மாற்றணும் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த மைக்ரோ சுவிட்ச் ப்ரெஸ் பண்ணாலே பேக்கில் வந்து இன்புட் செலெக்ஷன் மாறிக்கும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டேன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான செலெக்ஷன் 5.1 அப்புறம் யூஎஸ்பிக்கான செலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரிலே வச்சு கொடுத்துருக்கேன். இதில் நான் வந்து ரிலே வந்து ஒரே ஒரு சுவிட்ச் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ரிலே ஆனு ஆஃப் அவ்வளோதான். ஸோ ரிலே ஆன் பண்ணால் FT003லேருந்து இன்புட் அந்த அதிலிருந்து வரக்கூடிய டீகோடட் அவுட்புட் வந்து நம்மளுக்கு வந்து ஆம்பிளிஃபையருக்கு கனெக்ட் ஆயிரும். ஸோ அந்த டீகோடருக்கான பவர் சப்ளை பார்த்தீங்க அப்படின்னா 12 0 12 2 sorry 0 12 2 ampere adapter வாங்கி இதில் வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம பேக்கில் இருக்கிற அந்த சோர்ஸை வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் இருந்தே நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த இண்டிகேஷன் எடுத்து வெளியில் வச்சுருக்கணும். ஆனால் அதுக்கான இடம் இல்லை. அது எப்படி ஃபிட் பண்ணுறது? ஏன்னா அந்த இண்டிகேட்டர் வைக்கணும்னா அந்த எல்இடியெல்லாம் கழட்டி நம்ம முன்னாடி கொண்டு வந்து வைக்கணும். ஒரு ஆம்பில் அந்த மாதிரி பண்ணியிருந்தேன். பட் இதில் அந்த மாதிரி பண்ணலை, கொஞ்சம் இடம் பிரச்சனை அப்படின்றதுனால. அடுத்தது பவர் ஆம் செக்ஷன் சொல்லியாச்சு. சப்புக்கு வந்து நம்ம 4 ஃபெட்டு ஸ்டீரியோ போர்டை பிரிட்ஜ் பஃபர் வச்சு பண்ணிட்டோம். IR 250. Power supply section அப்படின்னா நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் 28 0 28 10 ஆம்பியர். பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் பார்த்திங்கன்னா நம்மளோட பிஎஸ்யூ KMS use பண்ணியிருக்கக்கூடிய அந்த பிஎஸ்யூ வந்து நான் பண்ணியிருக்கேன். இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து 10,000 ப்ளஸ் 10,000 MFTக்கு பிரித்து போட்டு நம்ம வந்து 10,000 MFT value கொண்டு வந்திருப்போம். அதேமாதிரி 7824, 7812, 7805 மூணு ரெகுலேட்டரையும் அதிலே நம்ம வச்சுருக்கோம். ஸோ வேணுங்கிற வோல்டேஜை நம்ம ரெகுலேட் பண்ண ரெகுலேட்டட் அவுட்புட்டை நம்ம அதிலேருந்து எடுத்துக்க முடியும்.
அடுத்தது பிடி போர்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா KMSோட V2 bus பிடி வந்து நான் இதில் V2 bus பிடி யூஸ் பண்ணியிருக்கேன். அது என்ன V2னா V1 அப்படின்றது டிரான்சிஸ்டர் பிடி, V2ன்றது ICBT. Result சூப்பராக இருக்கும். கெயின் வந்து 7294க்கு செம்ம கெயின், பக்கா மேட்சிங்கு. யாராவது 7294 யூஸ் பண்ணுறீங்கன்னா நம்ம பஸ் பிடி வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நிறைய இடங்களில் கடைகளில் கிடைக்கிது. நம்மக்கிட்ட நிறைய பேர் அப்ரோச் பண்ணி நிறைய இடங்களுக்கு நம்ம வந்து அனுப்பியிருக்கோம். ஸோ நீங்கள் கடைகளை கேட்டு பாருங்கள், கிடைக்கும். அந்த போர்டை வாங்கி நீங்கள் 7294க்கு போட்டு பாருங்கள், ரிசல்ட்டு வேறு லெவலு, வால்யூம் செம்மையாக இருக்குது. அடுத்தது வந்து சப்பு அப்படின்னு பார்க்கும்போது 2 in 1 சப்பில் V2. 2 in 1 V1க்கும் V2க்கும் என்ன வித்தியாசம், இது என்ன அப்படின்றத நான் தனி வீடியோ பண்ணுறேன். கண்டிப்பாக அதுக்கான வீடியோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இன்னுமே நம்ம வந்து போர்டு சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கல. ஆனால் இதை பற்றி தெரிஞ்சு இது வரைக்கும் ஒரு 60 போர்டுக்கு மேலே தனித்தனியாகவே கொடுத்தாச்சு, வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க நண்பர்கள். அடுத்தது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சரவுண்டு அப்படின்னா நம்ம KMSோட மினி சரவுண்டு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சென்டருக்கு அப்படின்னா அது ஒரு சின்னதாக ஒரு கெயின் போர்டு வச்சு அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு டிஸ்க் வேல்யூ போட்டு நம்ம வந்து சென்டருக்கு நான் வந்து யூஸ் பண்ணிடுவேன். அடுத்து வந்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி இன்னொருத்தர் நம்ம நண்பருக்கு நான் வந்து இந்த ஆம்ப் பண்ணி கொடுத்துருந்தேன். டால்பி அவுட்புட்டில் டீகோடரோட அவுட்புட்டில் கெயின் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்ற ஒரு இது சொன்னாங்க. சரி, அதனால் நான் வந்து சென்டர் அப்புறம் சரௌண்டுக்கு மட்டும் கெயின் வச்சுக்கிட்டேன். லெஃப்ட் ரைட்டும் சப்பும் வந்து சப்வூஃபர் சிக்னல் வந்து சப்வூஃபர் போர்டுக்குள்ளே போய் வர மாதிரி பண்ணிட்டேன். லெஃப்ட் ரைட்டு பிடி போர்டுக்குள்ளே போய் வரதுனால அந்த வால்யூம் ஓகே ஆயிரும். சப்பு போர்டு வந்து அந்த 2 in 1 சப்பை வந்து அந்த 2 in 1 சப்பை வந்து காமனாக யூஸ் பண்ணி அதுக்கு போகக்கூடிய இன்புட்டை நான் வந்து காமன் பண்ணி, அதாவது யூஎஸ்பியிலிருந்து கொடுத்தாலும் அந்த சப்வூஃபர் ப்ரீ ஆம்பிளிஃபையர் வேலை செய்யும். அதில் நம்ம என்ன ஃப்ரீக்வன்சி செட் பண்ணுறோமோ அந்த அவுட்புட்டில் நமக்கு கிடைக்கும். அதே 5.1 சேஞ்ச் பண்ணுறாங்க, டீகோடருக்கு போகுது அப்படின்னா டீகோடர் அவுட்புட்டையும் கொண்டு வந்து அதே சப்பு ப்ரீக்கில் உள்ளே விட்டு வெளியே எடுத்திருக்கேன். அதனால் நம்மளுக்கு வந்து ஃப்ரீக்வன்சி பார்த்திங்கன்னா ஒரே சேமாக இருக்கும். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கு. பவர் சப்ளை அப்படின்னா அந்த டீகோடருக்கு தனியாக SMPS வந்து நான் வச்சு நான் பண்ணிட்டேன். ஹீட்ஸிங் பார்த்திங்க அப்படின்னா 10 லீஃப் ஹீட்ஸிங்கு. அப்புறம் இதில் இன்னும் குறிப்பிட்டு சொல்கிறதுக்கானது வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான். கண்ட்ரோல் சுற்றி இந்த லைட்டு வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த லைட்டு வந்து ஒட்டினதில் எனக்கு வந்து அந்த லுக்கு டோட்டலாக ஓவரால் லுக்கு வந்து அந்த கண்ட்ரோலில் லைட்டு ஒட்டினதில் நல்லா இருக்குது. அப்புறம் வந்துட்டு இதில் வந்து அவர் வந்து ஊஃபருக்கு வந்து தனியாக ஊஃபருக்கு மட்டும் பனானா சாக்கெட் வேணும்னு கேட்டார். ஸோ அதுக்கு ஊஃபருக்கு பனானா சாக்கெட் போட்டாச்சு.
ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் கொடுத்தாச்சு. அவர் கேட்ட எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு. அவர் அது இல்லாமல் சரவுண்ட் பாக்ஸ் கொடுத்துருந்தாரு. 2 சரவுண்ட் பாக்ஸு, 2 லெஃப்ட் ரைட் box, ஒரு சென்டருக்கு வந்து 2 4 இன்ச்சு இருக்கிற மாதிரி ஒரு டேப்பர் பாக்ஸ் எல்லாம் அவர் கொண்டு வந்து ரெடி பண்ணி அதை பேக் பண்ணி திருச்செங்கோடு வரைக்கும் கொண்டு வந்து கொடுங்க, பஸ்ஸுக்கு நான் எடுத்துகிட்டு போகணுன்னாரு. அதே மாதிரி திருச்செங்கோடு வரைக்கும் கொண்டு போய் கொடுத்து பஸ் ஏற்றி விட்டு வந்தோம். ஸோ அவர் பஸ்ஸில் தான் எடுத்துகிட்டு போனார். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஆம்பு செய்யணும் அல்லது நான் இதில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய பொருட்கள் வாங்கி நீங்கள் பயன்படுத்தணும்னு விரும்புனீங்கன்னா நம்ம KMSக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். நம்ம வந்து பொருள் வேணும் அப்படின்னா என்ன ஏதுன்றதை பார்த்து அனுப்பலாம். அல்லது பக்கத்தில் கடைகளில் கிடைச்சதுன்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.